தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் மிக முக்கியமான தகவல்களை பகிர ரியா இணைந்திருக்கிறார். இன்று நாம் பார்க்க போகும் செய்திகள் ஒவ்வொன்றும் உங்கள் பாக்கெட்டில் இருக்கும் பணத்தை மிச்சப்படுத்தும் விஷயங்கள்.
வணக்கம் அருண். ஆமாம், இன்னைக்கு நாம பேச போறது வெறும் செய்திகள் மட்டும் இல்ல, மக்களோட வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட பல அறிவிப்புகள். தங்கம் விலை குறைஞ்சதிலிருந்து வங்கி லோன் அபராதம் வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க, நேரடியா விவாதத்துக்குள்ள போலாம். அருண், இன்னைக்கு காலையில இருந்து எல்லாரும் பேசுற ஒரே விஷயம் தங்கம் விலை இவ்ளோ குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறது தான்.
ஆமாம் ரியா, இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் இன்று மட்டும் ஒரு சவரனுக்கு ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் குறைந்திருக்கிறது. நேற்றைய கடுமையான விலையேற்றத்திற்கு பிறகு இன்று இந்த சரிவு நகை வாங்குவோருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்துள்ளது.
தங்கம் மட்டும் இல்ல அருண், வெள்ளியும் கிலோவுக்கு ஒரே நாளில் இருபதாயிரம் ரூபாய் வரை குறைந்திருக்கிறது. காலையில் பத்தாயிரம் சரிந்த நிலையில் மாலையில் மேலும் பத்தாயிரம் குறைந்திருப்பது ஆச்சரியம்தான். இப்போது வெள்ளி ஒரு கிராம் நானூற்றி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ நாலு புள்ளி நாலு ஐந்து லட்சத்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
நகை வாங்க திட்டமிட்டிருப்பவர்கள் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் கள்ளச்சந்தையில் விற்கப்படும் போலி நகைகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் இங்கே பதிவு செய்கிறோம்.
அருண், லோன் கட்டினவங்களுக்கு ஒரு பெரிய குட் நியூஸ் வந்திருக்கு. வழக்கமா லோனை சீக்கிரமா கட்டினா பேங்க்ல அபராதம் போடுவாங்களே, அது இனி கிடையாதாமே?
ஆமாம் ரியா, இது ஆர்பிஐ வெளியிட்டுள்ள மிக முக்கியமான அறிவிப்பு. வழக்கமாக கடனை முன்கூட்டியே செலுத்துவோரிடம் வங்கிகள் மூன்று முதல் நான்கு சதவீதம் வரை அபராத தொகையை வசூலிக்கும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜான்வரி ஒன்று முதல் இந்த நடைமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது.
இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அருண்?
இது ஃப்ளோட்டிங் வட்டி விகிதத்தின்படி கடன் பெற்றவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஃபிக்ஸட் வட்டி விகிதத்தில் கடன் வாங்கியவர்கள் இதில் பயன்பெற முடியாது. இதனால் நடுத்தர வர்க்க மக்கள் தங்கள் கடனை விரைவாக அடைக்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளது.
அருண், மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கிடைக்காதவங்க எங்களுக்கு எப்ப வரும்னு கேட்டுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல செய்தி கிடைச்சிருக்கு.
ஆமாம் ரியா, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதியதாக விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட பெண்களுக்கு தமிழக அரசு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கியுள்ளது. இதற்காக W W W dot K U M T U dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் மேல்முறையீடு செய்யலாம்.
இந்த மனுக்களை யார் பரிசீலனை செய்வாங்க?
பதிவு செய்த மனுக்கள் மீதான பரிசீலனையை வருவாய் கோட்டாட்சியர்கள் தொடங்கியுள்ளனர். இதில் தகுதியான மகளிரை கண்டறிந்து அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கும். இதனால் விடுபட்ட தகுதியான பெண்களுக்கு விரைவில் பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது.
அருண், அரசு வேலை தேடுற இளைஞர்களுக்கு ஒரு Update. அஞ்சல் துறையில எக்ஸாம் இல்லாமலேயே வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்காமே?
ஆமாம் ரியா, அஞ்சல் துறையில் போஸ்ட் மாஸ்டர் பிபிஎம் மற்றும் உதவி போஸ்ட் மாஸ்டர் ஏபிபிஎம் பணிகளுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இரண்டாயிரம் காலியிடங்கள் உள்ளன. இதற்கு தேர்வு கிடையாது. பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில்தான் ஆள் எடுக்கிறாங்க.
சம்பளம் மற்றும் தகுதி என்ன அருண்?
சம்பளம் பனிரெண்டாயிரம் ரூபாய் முதல் இருபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பது ரூபாய் வரை. தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியும் சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும் என்பதும் தான்.
பிப்ரவரி பதினான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம்.
அருண், இன்னைக்கு நாம பார்த்த தகவல்கள் மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன்.
நிச்சயம் ரியா. நேயர்களே, இது போன்ற ஆதாரபூர்வமான செய்திகளுக்கு தொடர்ந்து தேடல் இன்ஃபோ பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள்.
நன்றி, வணக்கம்.